அன்பே, நீ என்னை விட்டுச் சென்ற நொடியிலிருந்து வார்த்தைகள் விடுபட்ட kavithai போல அர்த்தமின்றி ஆனேன். அழுது அழுதே வீணாகி போனேன். அன்று தேன் சிந்திய நிலவு இன்று தீயை சிந்துகிறது. தனிமை கூட என் உயிரை சொட்டு சொட்டாய் பருகுகிறது. பிரிவின் காரணமாய் என்னைப் போலவே நீயும் வேதனைப்படுவாயென நினைக்கும் பொழுதெல்லாம் நான் படும் வேதனைகள் இருமடங்காகி என் இதயத்தை இறுக்குகிறது. உயிரும் உடல் விட்டு பிரிய துடிக்கிறது. நீயும் தானே என்னைப் போலவே காதலித்தாய். பிறகெப்படி இப்படி இருக்க உன்னால் முடிகிறது? அதை மட்டும் கற்றுக் கொடுத்து விட்டு யாரை வேண்டுமானாலும் கரம் பிடித்து செல். நானும் உன்னைப் போலவே காதலை மறைத்து கொண்டு வாழ்ந்து கொள்கிறேன். இப்படிக்கு காதலை மறக்கவும் முடியாமல், மறந்தது போல் நடிக்கவும் முடியாமல் பிணமாய் நடந்து கொண்டிருக்கும் உன் காதலன்.